அல்லாஹு தாலா இந்த பூமியில் ஒன்றை சொன்னானாக இருந்தால் அந்த வாக்கு ஒரு நாளும் பொய்யாக மாட்டாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு விடயத்தை வஹியாக அறிவித்தானாக இருந்தாலும் அதில் எந்த ஒரு மாற்று கருத்துக்கும் இடமும் கிடையாது. இதை நாங்கள் நல்லா புரிஞ்சுக்கிறோம், நல்ல ஆழமாக ஈமான் கொண்டிருக்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விடயத்தை தன் மனம் போன போக்கில் பேச மாட்டார்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், வமா யன்திகு அனில் ஹவா, அவர் தன் மனோ இச்சை பிரகாரம் எதையும் பேச மாட்டார். இன் ஹுவ இல்லா வஹீன் யூஹா, அவருக்கு எது வஹியாக அறிவிக்கப்பட்டதோ அதைத்தான் இந்த நபி பேசுவார் என்று அல்லாஹ்வுடைய குர்ஆன் சொல்கின்றது. எனவே மரண நேரத்திலும் அல்லாஹு தாலா நமக்கு உதவி செய்வான், அந்த வாக்கு பொய்யாக மாட்டாது என்ற ஒரு நம்பிக்கை இந்த உலகத்தில் வாழ்ந்து ரசூலுல்லாவோடு இருந்து அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ்வுக்காக நான் உன்னை நேசிக்கிறேன் என்று சொன்ன ஒரு நபித்தோழருடைய மரண நேரத்தில் இது பிரதிபலித்திருக்கிறது என்பதை அன்புள்ள சகோதரர்களை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதை நாங்கள் இப்போ பார்க்கலாம். அன்புள்ள சகோதரர்களே, அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ்வுடைய தூதர் அந்த நபித்தோழரை பார்த்து சொல்வார்கள், அல்லாஹ்வுக்காக நான் உன்னை நேசிக்கிறேன் அபூதர் என்று. இவருடைய மரண நேரம் எங்கே வருது என்று கேட்டால் ஒரு பாலைவனத்தில் வருகிறது. சகோதரர்களே, பாலைவனத்தில் இவருக்கு சக்கராத்துடைய நேரம் வருகிறது. பாலைவனத்தில் வேறு யாருமே கிடையாது இவருடைய மனைவியை தவிர. இவரும் மனைவியும் இருக்கிறார்கள். இவர் மௌத்தாக போவது மனைவிக்கு தெரிந்து விட்டது. மனைவி தேம்பி தேம்பி அழுகிறார்கள். ஏன் அழுகிறாங்க என்று கேட்டால், கணவரே, நீங்க மௌத்தாகி விட்டீர்களாக இருந்தால் உங்களை குளிப்பாட்டி கபன் செய்வதற்கு யாருமே இல்லை, நான் மட்டும் தன்னம் தனியாக ஒரு பெண்ணாக இருக்கிறேன், அதனால் எப்படி இது சாத்தியப்படும் என்ற பொருள்பட அவ அழுது கொண்டிருக்கிறார்கள். அப்போது அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், மனைவியை நீ கவலைப்படாதே, அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கூட்டத்துக்கு மத்தியில் ஒரு சம்பவத்தை சொன்னார்கள். நானும் அந்த கூட்டத்தில் இருந்தேன். ரசூலுல்லாஹ் என்ன சொன்னார்கள் என்று கேட்டால், இந்த கூட்டத்தில் ஒரு மனிதர் இருக்கிறார், அவர் தனியாகவே இருந்து தனியாகவே மரணிப்பார். அவர் மரணித்தவுடன் முஃமின்களிலிருந்து ஒரு கூட்டம் வந்து அவரை குளிப்பாட்டி கபனிட்டு நல்லடக்கம் செய்வார்கள் என்ற முன் அறிவிப்பை ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறார்கள். அந்த கூட்டத்தில் எத்தனை பேர் இருந்தென்றும் எனக்கு தெரியும், யார் யார் இருந்தாங்கள் என்றும் எனக்கு தெரியும். அவ்வளவு பேரும் மரணித்து விட்டார்கள். அவர்கள் மரணித்தது ஒரு ஊரில் அல்லது ஒரு கூட்டத்துக்கு மத்தியில் மரணித்தார்கள். ரசூலுல்லாஹ் சொன்ன அந்த தனிமையில் மரணிக்கின்ற நபர் நான் தான், அதனால் நீ கவலைப்படாதே, நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த உயிர் போனால் ஒரு கூட்டத்தை அனுப்பி என்னுடைய ஜனாசாவை கவனிட்டு நிச்சயமாக அடக்கம் செய்வதற்கு அவன் துணை புரிவான் என்று மரண நேரத்தில் சொல்கிறார்கள். மனைவி சொல்கிறார்கள், கவனும் இல்லை, ஹஜ்ஜுடைய காலமும் அல்ல, அரபிகள் அதனால் போய் வருவதற்கு பாலைவனத்தில் யாருமே வரமாட்டார்கள். மனைவியே, இந்த கூடாரத்தை விட்டும் நீ வெளியேறிவிடு, அல்லாஹ்வுடைய வாக்கு பொய்யாக மாட்டாது, இதை ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறார்கள் என்று சொல்லி அந்த மனைவி அழுது கொண்டு வெளியே போகிறாங்க. பாலைவனத்தில் தன்னந்தனியாக அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணித்து விடுகிறார்கள். அன்புள்ள சகோதரர்களே, மனைவி அழுது கொண்டு பாலைவனத்துக்கு வெளியில நிற்கிறாங்க. முஃமின்களில் இருந்து ஒரு வாலிப படை வந்து கொண்டிருக்கிறது. சுப்ஹானல்லாஹ். வந்து கேட்கிறார்கள், நீங்க யாரு? ஒரு தாய் தன்னம் தனியாக நீங்க இந்த இடத்துல இருக்கிறீர்கள். அப்போது அந்த தாய் சொல்கிறார்கள், என் கணவர் இந்த பாலைவனத்தில் தன்னம் தனியாக மௌத்தாகி விட்டார்கள். உங்களுடைய கணவரா? அவருடைய பேர் என்ன? என் கணவரின் பேர் அபூதர் அல் கிஃபாரி. அப்போது வந்த கூட்டம் கேட்கிறது, சாஹிபு ரசூலில்லா, ரசூலுல்லாவுடைய தோழர் அபூதரா? நாங்கள் யமனில் இருந்து வருகிறோம் அவரை சந்திப்பதற்காக. நாங்கள் யமனில் இருந்து வருகிறோம் அவரிடத்தில் கல்வி கற்க வேண்டும் என்பதற்காக, அவர் மிகவும் ஒரு புத்திசாலி என்பதற்காக, அவரை சந்திப்பதற்காகத்தான் நாங்கள் வருகிறோம் என்று. அந்த நேரத்தில் அரபிகள் செல்லும் இடமெல்லாம் கபன் துணியோடே செல்வார்கள். அவர்களுக்கு தெரியும் மௌத்து எந்த இடத்திலும் வரும் என்பதாக, கபனோடே செல்வார்களாம். அந்த இடத்தில் கொண்டு வந்த கபனோடு யாரை சந்திக்க வந்தார்களோ அவரை குளிப்பாட்டி கபனிட்டு நல்லடக்கம் செய்தார்கள் என்ற வரலாற்றை நாங்கள் பார்க்கலாம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, நம்ம மௌத்தானாலும் ரசூலுல்லாஹ் சொன்ன ஒரு வார்த்தை, அல்லாஹ்வுடைய உதவி, ஒரு கூட்டம் வந்து உன்னை கைப்பற்றி நிச்சயமாக உனக்கு நல்லடக்கம் செய்வதற்குரிய எல்லா ஏற்பாடையும் செய்யும் என்ற ஒரு அசையாத நம்பிக்கை மரண நேரத்திலும் வந்திருக்கிறது என்றால் அன்புள்ள சகோதரர்களே, அதனால் தான் உலகத்தில் அல்லாஹூ தாலா அவர்களுக்கு உயர்ந்த ஒரு சர்டிஃபிகேட்டை கொடுத்தார். அவர்களுடைய பேர் சொல்லப்பட்டால் வெறுமனே அபூபக்கர் என்றோ உமர் என்றோ உஸ்மான் என்றோ அலி என்றோ தல்ஹா என்றோ நாங்கள் சொல்ல மாட்டோம். அவருடைய பேர் உச்சரிக்கப்பட்ட அடுத்த நொடி ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு, அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொண்டு அவர்களையும் அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டான் என்று ரசூலுல்லாஹ் சொன்ன ஒரு உத்தம தோழர்கள் அவர்கள். அதனால் தான் அல்லாஹு தாலா நமக்கும் அதை பாடமாக சொல்லித் தருகிறான். நீங்கள் எந்த நேரத்திலும் மனம் தளர்ந்து விடாமல் உங்களுக்கு எதிர்பாராத நேரத்தில் பல வழிகளில் அல்லாஹு தாலா உதவியை கொண்டு வந்து சேர்ப்பான். அப்போது சோதிக்கப்படுகின்ற நேரத்தில் அல்லாஹ்வை திட்டி உங்களுடைய ஈமானில் நீங்கள் பலகீனம் அடைந்து விடாமல் அல்லாஹ்வை முழுமையாக சார்ந்திருக்கக்கூடிய மக்களுக்கு இறுதி வரைக்கும் வெற்றி இருக்கும் என்ற ஒரு அழகான பாடத்தை நாங்கள் பார்த்தோம். அல்லாஹு தாலா அப்படி வாழ்ந்து மரணித்து நாளைக்கு மறுமையில் ஐயத்துஹன் நஃப்ஸுல் முத்துமா இன்னா, அமைதி அடைந்த ஆத்மாக்கள் என்று நம்ம அழைக்கும் போதெல்லாம் லப்பைக் யா ரப், உன்னிடத்தில் ஆஜராகிவிட்டோம் ரஹ்மானே என்று நானும் நீங்களும் என்னுடைய உறவுகளும் உங்களுடைய உறவுகளும் நபிமார்கள் நல்லடியார்கள் சாலிஹின்களோடு அந்த சுவன பூங்காவில் வலம் வருவதற்கு வல்ல ரஹ்மான் அருள் செய்வானாக.